ஓங்கும் புயமும் பலத்த கரமும் உன் பக்கமேயுண்டு, தாங்கும் கிருபை தயவு இரக்கம் தாராளமாயுண்டு, தாங்கும் கிருபை தயவு இரக்கம் தாராளமாயுண்டு. உபாகமம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய பு புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. சரிங்களா? அவங்களுக்கு பயப்படாத. நான் உன்னை எப்படியெல்லாம் நடத்திட்டு வந்தேன், செங்கடலை இரண்டாக பிளந்து நடத்திட்டு வந்தேன், வனாந்தரத்தில் உனக்கு மன்னாவை கொடுத்தேன், காடைகளை கொடுத்தேன், தண்ணீரை கொடுத்தேன், எவ்வளோ அற்புதங்களை செய்தேன், அதிசயங்களை செய்தேன், இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற, பிற ஏன் நீ இன்னும் அவங்களுக்கு பயந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசே மூலமாக சொல்லுவார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் ஆண்டவர் நமக்கு செய்த போதிலும் கூட இன்னும் சில காரியங்களுக்காக நம்ம பயந்துட்டு இருக்கோம்ல. தேவையில்லாத பயத்தை நம்ம விட்டு எடுத்து போட்டு அவரை பற்றி கொள்வோம். அவரே நமக்கு கேடகமும் பலனுமானவர். ஆமென்.